நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவை விமர்சித்த அல்ல கைகளுக்கு ஆப்பு. அண்ணாமலை போட்ட அதிரடி ட்வீட்டு. அரசியல் களத்தில் வருகிறது அதிரடி மாற்றம். அடுத்து சட்டமன்ற தேர்தலுக்கான அச்சாரம். அண்ணாமலை என்னப்பா அதிரடினா ட்வீட் போட்டார். அரசியல் களத்தில் என்ன பெரிய மாற்றம் வருது? அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு என்ன அச்சாரம்? இப்போதான் நாடாளுமன்ற தேர்தலானது நடந்து முடிந்திருக்கிறது. அதற்குள்ளாக சட்டமன்ற தேர்தலுக்கு யார் அச்சாரம் போட்டது? எல்லாவற்றையும் சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக வரீங்கன்னா இந்த விவசாயியுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்களும் உங்கள் நண்பர்கிட்ட சொல்லிவிடுங்க. நம்முடைய நண்பர்கள் இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாஸ். விஷயத்துக்கு போகலாமா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிறந்த நாள். காலையிலே நான் வாழ்த்து தெரிவித்தேன். ஆமாம், வயசிலும் சரி அனுபவத்திலும் சரி நம்ம எட்டியப்பா வந்து மூத்தவர். அதனால் எழுபது வயது கொண்ட எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவித்துட்டாரு. போயா புடிங்கி, நாற்பத்தி மூணு வயது கூட ஆகலை, நீ எடப்பாடி பழனிசாமியை வாழ்த்துறியா? ஒரு லாஜிக்கு வேணாம் ஐயா. நீ எல்லாம் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வாழ்த்து பெற வேண்டும் ஐயா. வயதில் சின்னவங்க வந்து வாழ்த்துலாம் தெரிவிக்க கூடாதியா, வாழ்த்தக்கூடாதியா, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் ஜனநாயகத்தில் மக்கள் தானே எஜமானர்கள். ஒரு எஜமானன் கிட்ட போயிட்டு எஜமான் என்னை வாழ்த்துங்க, எனக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு பிறந்த நாள் வாழ்த்து பெறுகின்ற போது எஜமானர்கள் சும்மா வாயால் வாழ்த்தி மட்டும் போயிட்டு எந்த பரிசு பொருளும் கொடுக்காம போயிடுவாங்களா? எஜமானன்கிட்ட வேலைக்காரன் வாழ்த்து பெறுகின்ற போது வாழ்த்துடன் சேர்த்து கையில் ஏதாவது பரிசு பொருள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியை நான் வாழ்த்திருக்கின்றேன். சரி, வாழ்த்திட்டேன், எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி என்ன பரிசு பொருள் தருவேன் அப்படின்னு சொல்லும்போது, ஜனநாயகத்தில் அதிகாரம் பெறுவதற்கு வாக்கு தான் முக்கியம். அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவித்த நான் எடப்பாடி பழனிசாமிக்கு பரிசாக ஓட்டு போடுவேன். வாக்கை விடவா எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பரிசு பொருள் இருக்க போது? அதனால் நான் தான் எஜமானன். ஜனநாயகத்தில் எடப்பாடி பழனிசாமி சேவை செய்வதற்காக வந்திருக்கார் மக்கள் பணியில். அதனால் நான் வாழ்த்துவது தப்பு கிடையாது. இதன் அடிப்படையில் தான் அண்ணாமலை அவர்கள் கூட அரசியல் களத்திலும் சரி வயதிலும் சரி இளையவராக இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியை வாழ்த்தி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு அரசியல் களத்தையே புரட்டி போட்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதிமுக பாஜக கூட்டணி முறிவதற்கு யார் காரணமாக இருந்தாங்க? அண்ணாமலை காரணமாக இருந்ததாக அதிமுக காரங்க குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்படி ஒரு மக்கள் கூட்டணி உடைவதற்கு காரணமாக இருந்த அண்ணாமலை அவர்கள், அதுலேயும் அதிமுக காணாமல் போக போது பாரு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு என்று அரசியல் களத்தில் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருந்த அண்ணாமலை அவர்கள் திடீரென நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அவர் என்ன வாழ்த்திருக்கின்றார் என்ற விஷயத்தை சொல்லிட்டு அரசியல் களத்தில் இதை எப்படி பார்க்குறாங்க என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று வர்ணித்திருக்கிறாரு, முன்னாள் முதலமைச்சர் என்று அழைத்திருக்கின்றாரு. அவருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் மக்கள் பணியாற்ற வாழ்த்துகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வாழ்த்தியிருக்கின்றார். அதிமுகவே காணாம போக போகுது அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்றாரு. டிடிவி தினகரனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் பண்ணுகின்ற போது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வம் அவர்களும் வெற்றி பெற போகிறாங்க. பிறகு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் ஒட்டுமொத்த பேரும் அவங்க பின்னாடி வர போகிறாங்க. கட்சியும் அவங்க பின்னாடி தான் போக போகுது. எடப்பாடி பழனிசாமியும் அவங்களுடன் இருக்கக்கூடிய ஆறு பேரும் இந்த அரசியல் களத்தில் அனாதையாக நிற்க போகிறாங்க. இது நடக்க தான் போகுது. அப்படி அதிமுகவை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு எடப்பாடி பழனிசாமி வீம்புக்கு நின்னார்னா அதிமுக காணாமல் போகும் பாரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னார். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை முன்னாள் முதலமைச்சர் என்று சொல்லி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லி என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்து என்று சொல்லுகிறாரு. இதிலிருந்து நாம் என்ன நினைக்கலான்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே வாழ்த்து தெரிவிக்கலை. அரசியல் களத்தில் கொள்கை நிலைப்பாடில் முழுக்க முழுக்க எதிராக இருக்கக்கூடியவங்க திமுக காரங்க. அதிமுக விமர்சித்ததை விட திமுகவினரை அண்ணாமலை அவர்கள் பன்மடங்கு விமர்சித்திருக்கின்றார். திமுகவினருடைய சொத்து, அதே மாதிரி திமுக தலைமையில் இருக்கக்கூடிய குடும்ப சொத்து என்று சொல்லிட்டு எல்லாருடைய சொத்து பட்டியலும் அண்ணாமலைகள் வெளியிட்டு திமுக என்பது தீய சக்தி, இந்த அரசியல் களத்திலே இருக்கக்கூடாது, அப்புறப்படுத்த வேண்டும். அதுலேயும் கருணாநிதியுடைய பேரன் ஒரே வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கானா ஐயா. இப்படியாப்பட்ட ஊழல் கட்சி இருக்கலாமா? அதுலேயும் தாத்தா அப்பன் பின்னணியில் இருந்து ஒருத்தர் வந்து தமிழகத்தை ஆள வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அவங்கெல்லாம் அரசியல் களத்தில் இருக்கலாம் ஐயா அப்படின்னு கேட்டு திமுகவுக்கு எதிரான வலிமையான கருத்துக்களை அண்ணாமலை அவர்கள் வச்சிருந்தார். திமுகவை அப்புறப்படுத்துவதுதான் என்னுடைய முதல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேசுவார். ஆனால் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் வந்துச்சுன்னா உடனடியாக முதலாளாக வாழ்த்துகின்றவர் அண்ணாமலை அவர்கள் தான். இது எல்லாம் வந்து அரசியல் நாகரிகம். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசிய கட்சியில் இருக்கிறாரு, இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறாரு. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் அரசியல் கட்சி தலைவர்கள் எப்படி இருக்கிறாங்க, கொள்கை நிலைப்பாடு வருகின்ற போது ரெண்டு பேரும் முரண்பட்டு கொள்ளுகின்றார்கள். பிறகு நல்லது கெட்டது என்றால் வாழ்த்து தெரிவித்துக்கிறாங்க, நலம் விசாரித்துக் கொள்கின்றார்கள். அந்த மாதிரி தான் தேசிய அரசியலை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக என்னதான் ஆயிரம் கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் தான் நம்ம முதல்வர் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். ஏன்யா மோடி அவர்களே வந்து சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாரு. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன எதிர்கட்சியா இல்லை எதிரி கட்சியா? அதனால் அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவித்தது அரசியல் நாகரிகம் ஐயா.
கொள்கையில் முரண்பட்டிருக்கும் ஐயா, அதனால் எடப்பாடி பழனிசாமியுடன் சண்டெல்லாம் கிடையாதுயா அப்படின்னு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு சில பேர் வந்து விளக்கம் அளிக்கின்றார்கள். ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இது சட்டமன்ற தேர்தலுக்கான அச்சாரம் என்று தான் நான் நினைக்கிறேங்க. டெல்லியிலிருந்து ஏதோ ஒரு சிக்னல் கிடைச்சிருக்குதுங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார் அண்ணாமலை. மீண்டும் எடப்பாடியுடன் முரண்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பாஜகவும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெருசாக வெற்றி பெற போகிறதில்ல, அதிமுகவும் ஒன்றும் பெருசாக வெற்றி பெற போகிறதில்ல. ரெண்டு பேரும் வாக்கு சதவீதம் ஒன்றா கடந்த காலங்களை விட இப்போது அதிகரித்திருக்கலாம். ஆனால் பெருசாக வெற்றி பெற போகிறது கிடையாது. இப்படி வாக்கு சதவீதங்களை நிரூபிப்பதனால அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பெருசாக எதுவும் சாதிக்க முடியாது. அதனால் அதிமுக மற்றும் பாஜக ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் சரியானதாக இருக்கும். யாரால அதிமுக கூட்டணி பிரிந்ததோ அவர்களால் ஒன்றாகட்டுமே. ஆகையினால மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு அச்சாரம் போடுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒரு காலத்தில் பாஜக ஐடி விங்ஸு எடப்பாடி பழனிசாமியை பயங்கரமாக திட்டி தீர்த்தாங்க. டயர் நக்கிகள் அப்படின்ற அளவுக்கு கூட போயிட்டாங்க. திமுகவை விமர்சிப்பதை தாண்டி, ஏன்னா அதிமுக கட்சியானது காணாமல் போயிடும் என்று சொன்ன பிறகு அதிமுகவினர் ரொம்பவே காட்டமாக இறங்கி அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை விமர்சனம் பண்ணால் பாஜக காரங்க சும்மா இருப்பாங்களா? அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வந்து தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அப்படி ஆரம்பித்தவங்களுக்கு இன்னைக்கு நான் ஒரு கருத்தை சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் களத்தில் நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் அல்ல. இப்போதைக்கு அண்ணாமலை ட்வீட் போட்டிருப்பது அடுத்த கட்ட அரசியலுக்கான அச்சாரம் என்று தான் நினைக்கிறேன். ஆமாங்க, பாஜக ஐடி விங்ஸினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கார்த்திக் கோபிநாத் அவர்களே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறாரு. அப்படின்னா டெல்லியில் இருக்கின்ற பாஜக சொல்லாமல் ஒரு தலைவர் வேண்டுமானால் அரசியல் நாகரிகம் கருதி வாழ்த்து தெரிவிக்கலாம். கார்த்திக் கோபிநாத் ஐடி விங்ஸோட துணைத் தலைவர், அவர் ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவிக்கணும்? அப்படின்னா என்ன நடக்குது இங்கே? மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வேண்டும் என்று டெல்லியில் இருக்கின்ற தலைமை சொல்லியிருக்குது. அதனால தான் ஐடி விங்ஸ்லேருந்தே வாழ்த்து வந்திருக்குது. கடந்த காலங்களில் அவங்க தான் திட்டி தீர்த்தாங்கன்னு நான் முன்னாடி சொன்னேன். இப்போ அவங்களே வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அரசியல் முதிர்ச்சி வந்துருச்சு அவங்களுக்கெல்லாம்? இல்லைங்க, டெல்லியிலேருந்து ஏதோ ஒரு சிக்னல் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் அதிமுகவினர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏப்பா அதிமுக காணாமல் போய்டுன்னு சொன்னேன், உன்னுடைய வாழ்த்தெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல போயா, நீ விமர்சனம் பண்ணுறதெல்லாம் விமர்சனம் பண்ணிவிட்டு அப்புறம் வாழ்த்து சொல்கிறியா, எதுக்கியா தேவை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு எதிராக கடுமையான கருத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்து தெரிவித்த பிறகு திமுகவில் கூட தான் வாழ்த்து தெரிவிக்கின்ற போது அண்ணாமலை அவர்களை வசைப்பாடினாங்க. அதுக்காக அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றிக்கொள்ள போகிறது கிடையாது. எனக்கு தெரிந்து அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான அச்சாரமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, திமுகவுக்கு எதிரான உறுதியான நிலைப்பாடுன்னு இருப்பாங்களா? இல்லை அதிமுகவை வழிநடத்துகின்ற அளவுக்கு அவங்களுக்கு திறமையும் கட்டமைப்பும் இருக்கிறதா?
அப்படி ஒன்றும் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் அதிமுக தோல்வி அடைந்தால் கூட அண்ணாமலை கூட பிரச்சாரத்தில் சொன்னார் பாருங்க, ஒருவேளை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகமானது எடப்பாடி பழனிசாமியை வசைப்பாடனா தான் டிடிவி தினகரனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் ஓட்டு போடுவாங்க என்ற காரணத்தினால எடப்பாடி பழனிசாமி கட்சியில் இருக்க மாட்டார், கட்சியும் காணாமல் போயிடும். ஒரு ஆறு டெண்டர் விடுகின்ற மாஃபியாக்கள் கட்சியை எப்படி போகணும் எப்படி வரணும் என்று முடிவு செய்வதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். ஒரு கட்சி ஒரு ஆறு பேர்கிட்ட அடிமையாக இருப்பதை ஒத்துக்க மாட்டோம். அதனால் அந்த கட்சியானது பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் வெற்றி பெற்ற பிறகு தொண்டர்கள் நகருவாங்க, கட்சியும் நகர்ந்துருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம் வாக்கு வாங்குறதுக்காக. ஆனால் அரசியல் களத்தில் நிதர்சனமான ஆளுமை என்பது எடப்பாடி பழனிசாமி தான் என்று புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. மீண்டும் கூட்டணிக்கான அச்சாரத்தை போடுவாங்க. ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லி போடுறேனே, கூட்டணி உருவாகுமா இல்லையா என்ற விஷயத்தை. இப்போதைக்கு திமுக கூட்டணியிலிருந்து நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு கூட எந்த விக்கெட்டும் கண்டிக்காது. ஒருவேளை பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காம திமுகவுடைய ஆதரவை பாஜக கேட்டால் திமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதற்கான சாத்தியமே கிடையாது. எல்லா கருத்து கணிப்புகளும் வந்து முந்நூற்றி அறுபத்தாறு தானே சொல்லுது பாஜக வெற்றி பெறுகின்ற இலக்கும் அதோட வெற்றி பெறுகின்ற எண்ணிக்கையும். அதிகமாக தமிழகத்தில் வெற்றி பெறக்கூடிய திமுகவினுடைய எம்பிக்களுடைய ஆதரவை பாஜக கேட்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை அதிமுக கட்சிக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்தாலும் வரும் அப்படின்னு சில பேர் உருட்டுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக பிரிப்பதற்காக தான் பாசமொழி பொழிந்தாரே கண்டி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் திமுக விட்டுட்டு வந்து அதிமுக கூட சேர்ந்துக்கணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனுக்கென்று ஒரு அஜெண்டா இருக்குது. அந்த அஜெண்டா யாரா கூட இருந்தால் நிறைவேறுமோ அது திமுகவுடன் தான் நிறைவேறும் என்று அவருக்கு தெரியும். அதனால் திமுக கூட்டணி விட்டு விசிகாலாம் வராது. காங்கிரஸ் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா செல்வ பெருந்தகை இருக்கிற வரைக்கும் அதிமுக பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டார். அந்த அளவுக்கு ஸ்டாலின் அவர்களுடைய கை குழந்தையாகவே செயல்படுகின்றார் செல்வ பெருந்தகை அவர்கள். அதனால் திமுக அதன் கூட்டணி கட்சிகள்லாம் உடஞ்சி அதிமுக பக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்றதுல கலை யதார்த்தம் கிடையாது. ஒருவேளை வைகோ அவர்களை வந்து வேண்டுமானால் பிடிச்சி தள்ளலாம். ஆனால் வைகோ அவர்களும் அவங்களுடைய மகன் அவர்களும் திமுக கூட்டணி விட்டுட்டு வந்து அதிமுகவோட சேருவாங்களா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயம். அதனால் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்காக தான் வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு சேர்ந்திருக்கின்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பெருசாக வாக்கு வங்கி உள்ள கட்சிகள்லாம் கிடையாது. அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக பாஜகவுடன் வந்து கூட்டணி வைப்பார். ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த அளவுக்கு வாக்குகளை பெறப்போகுது பாஜக. அதனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி தலைமையானது அண்ணாமலைக்கு அறிவுறுத்திருக்கும். மனக்கசப்புகளை எல்லாம் கடந்து அதிமுகவுடன் உறவாட வேண்டும் என்று சொல்லியிருப்பாங்க. அதற்காக தான் ட்வீட் போட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேங்க.
ஏன்னா பாஜக எப்போதுமே ஒரு மாநிலத்தில் ஆட்சி பிடிக்குதுன்னு வச்சுங்களேன், எந்த கட்சி பலவீனமாக இருக்கிறதோ, ஆளுங்கட்சியாக இருந்திருக்கும் கடந்த காலத்தில், ஆனால் இப்போது அரசியல் தளத்தில் பலவீனமாக இருக்கும். ஸோ அந்த கட்சியுடன் கூட்டணி வைப்பாங்க. அப்போது ஒன்று பலவீனம், ஒன்று வளர்ந்து வருது. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கின்ற பொழுது எதிரியை வந்து வீழ்த்திடுவாங்க. அப்படி எதிரியை வீழ்த்துகின்ற பொழுது கூட்டணி ஆட்சி கேட்பாங்க. கூட்டணி ஆட்சி வரலையா, பெரும்பான்மையாக யார் வெற்றி பெற்றிருக்கின்றார்களோ அவங்களுக்கு பாஜக ஆதரவு தரும். கடைசியில் வந்து அந்த மாநிலத்தில் அடுத்த தேர்தலில் பாஜக ஆட்சி பிடிக்கும். கூட்டணியில் இருந்த கட்சியானது பாஜக கிட்ட தொகுதி கேட்டுக்கிட்டு நிற்கும். நீங்கள் எல்லா மாநிலத்திலும் போய் பாருங்களேன், அப்படி தான் நடந்திருக்கும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவுடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு அதனோட கூட்டணி வைக்க தான் பாஜக ஆசைப்படும். அப்படி வச்சாதான் கூட்டணி ஆட்சி வருவதற்கான வாய்ப்போ இல்லை அதிமுகவுக்கு நாங்கள் இல்லைன்னா வெற்றி வாய்ப்பு இல்லை என்ற ஒரு எண்ணத்தையோ உருவாக்க முடியும். அதன் மூலமாக அதிமுக பலவீனமாக இருக்கிறது, அடுத்த சக்தி தமிழகத்தில் பாஜக தான் என்று நிறுவ முடியும். அதற்காக கூட கூட்டணி அச்சாரம் போடுவாங்க. அதற்காக தான் பாஜக ஐடி விங்ஸிலிருந்து வாழ்த்து வந்திருக்கிறது, அண்ணாமலை இடத்தில் இருந்தும் வாழ்த்து வந்திருக்கிறது. இது அரசியல் களத்தையே புரட்டி போட்டிருக்குது. இது ஒரு புதிய மாற்றம் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எலியும் பூனையுமாக இருந்தவர்கள் இன்றைக்கு ஒருவர் ஒருவர் வாழ்த்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் மாற்றம் வந்துவிட்டது என்று தான் நான் நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமியும் கள நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பார். கட்சிக்காரங்களுடைய அடாவடித்தனத்தையும் கட்சிக்காக வேலை செய்யாத விதத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இருப்பார். அதனால் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதில் தப்பு கிடையாது என்ற விஷயமும், பாஜகவுடைய வளர்ச்சி கூட்டணியில் இருந்தால் தான் மட்டுப்படுத்த முடியும், எங்களால் தான் பாஜக இவ்வளோ தொகுதிகள் பெற்றது என்று சொல்லிக்கிட்டு பாஜகவை கிழவே வச்சிருக்க முடியும், அதனால் கூட்டணியில் இருப்பதில் தப்பில்லை என்று சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவுடன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பது தான் குழப்பமாக இருக்கும். அது கடைசியில் முடிவு பண்ணிக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்ணாமலையை முன்னிறுத்தும் பாஜக, எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்துவாங்க அதிமுகவினர். இதெல்லாம் சிம்பிள் மேட்ரு. கடைசியில் அரசியல் களத்தில் திமுக வீழ்த்தியே ஆக வேண்டும் என்ற ஒரே ஒற்றை குறிக்கோளில் பல விஷயங்கள் சமரசம் செய்யப்படும். அதெல்லாம் அன்னைக்கு பார்த்துக்கலாங்க. இன்னைக்கான அச்சாரம் போட்டாருங்க நம்ம அண்ணாமலை அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.